ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு ஆரியில் button hole filling stitch வந்து பார்க்க போகிறேங்க. ஃபில்லிங் ஸ்டிச் பார்க்குறதுக்கு முன்னாடி பட்டன் ஹோல் ஸ்டிச் வந்து ஒரு தடவை ரீகால் பண்ணிட்டு வந்துடலாம். ஸோ அதுக்கு வந்து நம்ம ரெண்டு லைன் ட்ரா பண்ணிவிட்டு கீழே இருக்கிற லைனில் வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லூப் எடுத்துகிட்டு மேலே இருக்கிற லைனில் கொண்டுட்டு போய் ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு தென் வந்து கீழே அப்படியே வந்து ஒரு குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச் பண்ணிவிட்டு தென் அப்படியே அடுத்த ஸ்ட்ரைட்டாக போயிருப்போம். ஸ்ட்ரைட்டாக டேர்ன் பண்ணி ஒரு ஸ்டிச் பண்ணிவிட்டு அகெயின் மேலே போயிட்டு கீழே வந்து ஒரு குட்டி லாக் ஸ்டிச், then again ஸ்ட்ரைட்டாக போய் ஒரு ஸ்டிச், தென் மேலே போய் ஒரு ஸ்டிச், அதுக்கப்புறம் கீழே வந்துட்டு ஒரு குட்டியாக ஒரு லாக் ஸ்டிச், அதுக்கப்புறம் சைடில் போயிருப்போம். ஸோ இந்த மாதிரி தான் நம்ம கண்டினியூவாக வந்து ஃபாலோ பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு ஷேப்ஸ் டிசைன்ஸ் எல்லாம் போட்டுட்டு நம்ம நெக்ஸ்ட்டு வந்து ஃபில்லிங் ஸ்டிச்சுக்கு போகலாம். ஸோ இதெல்லாம் போட்டிருப்பீங்க ஆல்ரெடி, டிசைன் ஷேப்பெல்லாம் போட்டிருப்பீங்க. ஸோ நம்ம வந்து இப்போது ஃபில்லிங் ஸ்டிச் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து ஒரு ஒரு ஃப்ளாரல் டிசைன் வந்து நம்மலாம் ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு குட்டியாக ஒரு சர்க்கிள் போட்டுட்டு நாலு பெடல் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ ஒரு ஃப்ளாரல் ஒரு ஃப்ளாரலுக்கு வந்துட்டு ஒரு நாலு பெட்டல் இருக்கிற மாதிரி நான் வந்து ட்ரா பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு ஒரு பெட்டலை வந்து எப்படி ஃபில்லிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சுங்க. இது வந்து நம்ம ஆரியில் வந்து ப்ளவுஸுக்கு நிறைய ஃபில்லிங்க்கு இந்த ஸ்டிச்சு யூஸ் பண்ணுவோம். ஸோ கவனமாக பார்த்துக்குங்க. ஒரு பெட்டலுக்கு வந்துட்டு சைடில் இருந்து நம்ம நூல் எடுத்துக்கிறோம். சைடில் எடுத்துட்டு அதாவது ஸ்டார்ட் பண்ணுறது வந்துட்டு ஒரு பெட்டலோட சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிட்டு நம்ம நூலை எடுத்துட்டு மேலே போகிறோம். தென் வந்து அப்படியே கீழே வந்து ஒரு குட்டி லாக் ஸ்டிச், மேலே போகிறோம், கீழே வந்து ஒரு குட்டி லாக் ஸ்டிச். நம்ம அதில் சைடில் போயிருப்போம், அந்த சைடில் வந்து இங்கே நம்ம போட மாட்டோம். ஸோ நம்ம நூலை எடுக்கிறோம் பாருங்கள், இப்போ பாருங்கள், நூலை எடுக்கிறோம், மேலே போய் ஒரு லாக் ஒரு ஒரு ஸ்டிச் பண்ணுறோம், கீழே வந்து ஒரு குட்டி லாக், தென் மேலே போகிறோம். அந்த லைன்லேயே நம்ம பண்ணிட்டு வரணும், ஸ்டிச் பண்ணிட்டு வரணும். ஸோ மேலே நூல் எடுத்துட்டு மேலே போகிறோம், மேலே போயிட்டு அப்படியே கீழே கொண்டு வந்து ஒரு குட்டி லாக் ஸ்டிச், தென் மேலே போய் கீழே வந்து ஒரு குட்டி லாக் ஸ்டிச். இதேவே கண்டினியூவாக போடணும். பாருங்கள், போட்டாச்சு. அகெயின் நான் இன்னொரு பெட்டலுக்கு வந்து நான் போட்டு காட்டுறேன். இதே மாதிரி நூலை எடுத்துட்டு மேலே போகிறோம், கீழே வந்து ஒரு குட்டி லாக் ஸ்டிச். இதே தான் கண்டினியூ ஆகும் எல்லாத்துக்குமே. பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும். ஸோ இதே தான் ப்ரொசீஜரு. இதே மாதிரி தான் ஃபில்லிங்க்கு வந்து யூஸ் பண்ணுவோம் இந்த ஸ்டிச்சை. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சு. நம்ம floral, mango design, peacock design இதுலலாம் ஃபில்லிங் போடும்போது இந்த ஸ்டிச்சு இதுவும் one of the filling stitches தான். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சஸ். நல்லா போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க. இதுக்கு இன்னொரு ஷேப் இருக்குது. இதே ஷேப்பு இந்த ஷேப்பையும் போட்டுட்டு இன்னொரு மேங்கோ ஸ்டே ஷேப்பையும் போட்டுட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இப்போ போட்டு முடிச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும்னா அதை சுற்றியும் செயின் ஸ்டிச் கொடுத்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ஸோ எப்படின்னு பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
ஸோ இது போட்டு முடிக்க போகிற போட்டு முடித்து கடைசியாக வந்து லாக் ஸ்டிச் போட்டு லாக் பண்ணிக்கலாம், ஃபினிஷ் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு புரியணுங்கிறதுக்காக பொறுமையாக தான் போட்டிருக்கேன். ஸோ பாருங்கள், இதில் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது சுற்றியுமே வந்து நம்மளுக்கு அந்த ஹோல்ஸ் மாதிரி தெரியும். ஸோ நம்ம எல்லா ஃபில்லிங் ஸ்டிச்சுக்குமே நம்ம ஃபில் ஃபில்லிங் கொடுத்துட்டு அதை சுற்றியுமே வந்து இந்த மாதிரி செயின் ஸ்டிச் கொடுத்து வந்து கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணணும். அப்போ தான் வந்து ஸ்டிச்சிங் வந்து ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். ஸோ பாருங்கள், இதே மாதிரி வந்து எல்லா இதுக்குமே எல்லா ஸ்டிச்சஸுமே நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் போட போகிற ஸ்டிச்சஸில் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணணும். இல்லாட்டி நம்ம போடுற அந்த ஹோல்ஸ் வந்து தெரியும். ஸோ இந்த மாதிரி செயின் ஸ்டிச்சஸ் கொடுத்து வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ ஆரி கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்னாலும் நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்கலாம். வீடியோ கால் கூட நீங்கள் பண்ணி கூட நீங்கள் கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இந்த ஸ்டிச்சை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதுக்கு ஷேப் அப்படின்னா மேங்கோ ஷேப் வந்து நீங்கள் போடணும் கண்டிப்பாக. இந்த ஃப்ளாரல் நாலு பெட்டல் இருக்கிற மாதிரி ஒரு ஃப்ளாரல் போட்டுட்டு தென் வந்து ஒரு மேங்கோ. மேங்கோக்கு வந்துட்டு நீங்கள் ஃபில்லிங் கொடுக்கும்போது சைட்லேருந்து கொடுத்தாலும் ஓகே, இல்லை நீங்கள் ரெண்டாக டிவைட் பண்ணி பாதி பாதியாக கூட நீங்கள் ஃபில்லிங் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு சுற்றியும் வந்து செயின் ஸ்டிச் கொடுத்து தான் கம்ப்ளீட் பண்ணணும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் வந்து இந்த ரெண்டு ஷேப்பையும் முடிச்சுட்டு ஒரு டிசைன் வந்து போடணும் கம்பல்சரி. அந்த டிசைன் வந்து ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் லென்த் அண்ட் பிரெத்தில் வந்து இருக்கணும். ஃபிஃப்டீன் சென்டிமீட்டர் நீளம் அகலம் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே ஒரு டிசைன் வந்து ட்ரா பண்ணி அந்த டிசைனில் வந்து இந்த ஃபில்லிங் இம்ப்ளிமெண்ட் பண்ணி எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். ஸோ இது ரொம்ப முக்கியமான ஸ்டிச்சஸ். இந்த மாதிரி ஃபிஃப்டீன் சென்டிமீட்டரில் ஒரு பாக்ஸ் வந்து வரைஞ்சிட்டு ஸ்கொயர் மாதிரி நீங்கள் வந்து அதில் டிசைன் வந்து போட்டு எனக்கு அனுப்பணும். ஸோ இதுதான் வந்து இந்த stitch, aari button hole filling stitch. So நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் அடுத்த ஒரு ஸ்டிச்சஸோடு பார்ப்போம். Thanks for வாட்சிங்.